கூலி படத்தை பார்த்துட்டு அதற்கு விமர்சனம் பண்ண முடிஞ்ச உங்களுக்கு எங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிடுவீங்க? உங்களை நம்பி வந்த நாங்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சதுக்கு எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சமர்ப்பணம் தானே அப்படின்ட்டு நம்முடைய சுற்றுப்புற தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. அது விஷயமாக நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்பு கலந்த நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்க. இது தமிழ்நாடு நேதாஜி மீடியா. அனைவருக்கும் வணக்கம். நேதாஜி உறவுகள் சொந்தங்களுக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து இன்றைக்கி ஆளுங்கட்சி தலைவராக இருக்க ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து நம்முடைய சுற்றுப்புற தூய்மையாளர் பணிகள் பணியாளர் செய் பணியாளர்கள் வந்து ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சைக்கிளில் வந்தீங்க, நடந்து வந்தீங்க, பறந்து வந்தீங்க, இப்படி பல விஷயங்களை வந்து செஞ்சு எங்கிட்ட வந்து ஓட்டு கேட்டீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க. சுற்றுப்புற தூய்மையாளர் வந்து பணிகள் செய்யும் பணியாளர்கள் வந்து கான்ட்ராக்ட் தற்சயமாக க பணி பார்க்கும் மக்களுக்கு வந்து நிரந்தர பணியாக அரசாங்க உத்தியோகம் வந்து வாங்கி தருவேன். அதே மாதிரி நீட் தேர்வை வந்து நான் நிறுத்துவேன். இந்தியாவில் வந்து கண்டிப்பாக வந்து நீட் தேர்வை வந்து தமிழ்நாட்டை வந்து நான் நிறுத்தி வைப்பேன் அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஓட்டு விட்டு வாங்கி நீங்கள் இன்றைக்கி வந்து முதலமைச்சர் ஆகிட்டீங்க. உங்களோட காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி இப்போ வரைக்கும் எந்த இது வந்து நடக்கவே இல்லை. அப்படி நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்? உங்களுக்கு ஓட்டு போட்ட தவிர நாங்கள் எந்த பாவமும் செய்யலை. எங்களை ஏன் வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறீங்க? காவல்துறையை வச்சு எங்களை அடக்குமுறையாக வந்து எங்களை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து எங்களை வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில், ஸ்கூலில் இந்த மாதிரி அடைச்சி வச்சிங்க. நாங்கள் வேறு என்னையா பாவம் செஞ்சோம் அப்படின்ட்டு மக்கள் வந்து எல்லாருமே வந்து கதறி அழுகுறாங்க. கொரோனா காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நோய் வந்து வந்து இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக மக்களை முடக்கி போட்ட காலகட்டத்தில் தங்களோட உயிரை கூட துச்சமாக நினைத்து இந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து நாம் போகிற நாப்தின் குப்பைகள் இன்னும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து அதெல்லாம் நம்மளால் சகிச்சிக்க முடியாது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க வந்து அதை வந்து எதையுமே பொருட்படுத்தாமல் அதை வந்து அந்த செய்யக்கூடிய விஷயம் செய்யக்கூடாத விஷயத்தை கூட அவங்க வந்து செஞ்சு நாம் இருக்கிற இடம் வந்து சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு எந்த ஒரு நோயும் வராது அப்படின்ட்டு கழிவு நீர் அள்ளுறது, குப்பையில் அள்ளுறது, இல்லைம்மா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அந்த மக்களை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தற்சமயம் நீங்கள் வந்து பணியில் இருக்கீங்க, உங்களை வந்து நிரந்தர பணியாளர் ஆக்கிடுவோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்த வாக்குறுதி இன்னைக்கு வரைக்கும் அந்த இதை வந்து நிரந்தரமாக்கவில்லை. அதுபோக வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க? நீட் தேர்வை, அதாவது மத்திய அரசாங்கம் வந்து ஒரு வா ஒரு உறுதி வந்து கொடுக்குது, நீட் தேர்வு இல்லாமல் யாருமே வந்து மெடிக்கல் லைனில் மற்ற இன்ஜினியரிங் காலேஜில் போக முடியாது. ஆனால் இதை வந்து இழுவையில் இன்னமும் வந்து ஒரு கோ உச்சநீதிமன்றத்தில் ஒரு இழுவாய் இழிவு வழக்காக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை வந்து பூர்வாங்க முற்றிலும் வந்து நாங்கள் வந்து தடை செய்வோம் அப்படின்ட்டு வாக்கு கொடுத்தீங்க. இன்றைக்கு வரைக்கும் அதை வந்து உங்களால் வந்து அதை நிறைவேற்ற முடியல. பொய்யான வாக்குறுதி, பொய்யான செயல்கள், இப்படி எல்லாமே நீங்கள் பொய்யா செஞ்சு மக்களை ஏமாற்றி ஓட்டு பெற்று நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்திருக்கீங்க. உங்களோட காலம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றப்படலை. ஆனால் உங்களுக்கு வந்து கூலி படத்தை பார்த்து அதற்கான ரிவ்யூ வந்து உங்களால் கொடுக்க முடிஞ்ச உங்களால் எங்களோட கஷ்டத்தை வந்து நீங்கள் எப்போ புரிஞ்சிக்க போகிறீங்க? உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க என்று வந்து நம்முடைய சுற்றுப்புற தூய்மை மக்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப மன வருத்தத்தை அவங்க வந்து சொல்கிறாங்க. தங்களோட கஷ்டத்தை வந்து எப்படி வெளியே சொல்கிறது, யார்கிட்ட சொல்கிறதுன்னு வந்து தெரியாமல் அவங்க அந்த வெயிலும் பார்க்காம மழையும் பார்க்காம இதுவும் பார்க்காம போராட்டத்தை வந்து இறங்கியிருக்காங்க. இது வந்து பல கட்சிகளிலிருந்தும் கட்சி தலைவர் வந்து அவங்களோட ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. எங்களுடைய தமிழ்நாடு நேதாஜி இளைஞருக்கு சார்பும் தமிழ்நாடு நேதாஜி மீடியா சார்பும் நாங்களும் வந்து இதை வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். உங்களை நம்பி வந்த மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? படிக்க இளைஞர்களுக்கு வந்து கொடுத்த வாக்குறுதி, மக்கள் கொடுத்த வாக்குறுதி, இதை வந்து நீங்கள் எப்போ வந்து நிறைவேற்ற போகிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துட போகுது. உங்களோட ஆட்சிக்காலம் முடிஞ்சு போச்சு. பார்க்கலாம், பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.